சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை உன் சாயப்பா எதற்காக சந்திக்க வந்துள்ளேன் தெரியுமா? உன் மனதில் இப்பொழுது இருக்கும் குழப்பங்களை தீர்க்க வந்துள்ளேன். எந்த வார்த்தைக்காக நீ காத்திருந்தாயோ, எதை எதிர்பார்ப்போடு நீ காத்திருக்கிறாயோ, அதை நான் சரி செய்ய நான் காத்திருக்கிறேன். நீ வேண்டும் என்று என்னிடம் கேட்டு காத்திருந்த வாழ்க்கையை உனக்கு தர நான் காத்திருக்கிறேன். நீ வாழ்க்கையில் போராட்டங்களை அனுபவித்து உன்னால் முடியவில்லை என்று இப்பொழுது மனதளவில் சோர்வாகிவிட்டாய். போராடி போராடி என்னால் இனி இந்த வாழ்க்கையை வாழ முடியாது என்று மனமுடிந்து இருக்கும் உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை கூற வந்தேன். உன் வாழ்க்கையில் மனம் உடைந்து போகும் அளவு எதுவும் நடக்கவில்லை. இனி நடக்கப் போவது உன் மனதில் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொட்டி கொடுக்கும் செயலாக இருக்கும். நீ வேண்டும் என்று காத்திருக்கும் உறவு வரவில்லை என்று இத்தனை நாள் நீ ஏங்கி காத்திருந்தாய். எப்பொழுது அந்த உறவு உன்னை நோக்கி வரப்போகிறது. உன்னை தேடி வரும் அந்த உறவு உண்மையான உறவாகவும் உண்மையான அன்பாகவும் உண்மையான பாசமாகவும் உன்னை தேடி வருகிறது. அந்த மனதில் எந்த போலியும் இல்லை. உன்னோடு வாழ வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்தோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உறவே இல்லாமல், அன்பே இல்லாமல், பாசமே இல்லாமல் என் வாழ்க்கை வெறுமையாகி விட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் உனக்கு அன்பும் பாசமும் கொட்டி கொடுக்கும் உண்மையான உறவு உன்னை தேடி வருகிறது. நான் உன்னிடம் கூறிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு வாக்கு சத்திய வாக்கு. இதை நம்பிக்கையோடு கேட்டு பெற்றுக்கொள். நீ நினைத்த காரியம் கைகூடும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான நாட்கள் உன் அருகில் வந்து உனக்காக காத்திருக்கிறது. யாரிடம் இருந்து வந்தால் அந்த அன்பு உனக்கு நிலைத்து இருக்கும் என்று நினைத்தாயோ, அந்த அன்பு உனக்கு நிலையான அன்பாக கிடைக்கப் போகிறது. வேதனையின்றி மகிழ்ச்சியோடு காத்திரு. உனக்கான அனைத்து நல்லதும் நடக்க காத்திருக்கிறது. இனி நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உன்னை விட்டு அது செல்லாது. உன்னோடு வாழ ஆசைப்பட்டு வரும் அந்த உறவு உன்னை விட்டு எங்கும் செல்லாது. யாராலும் பிரிக்க முடியாது. உனக்காக அனுப்பிய செய்தி என்ன தெரியுமா? உன்னுடன் நான் வாழ வேண்டும். உன்னுடன் நான் இறுதி வரை வாழ வேண்டும். உன் மீது அன்பும் பாசமும் கொண்ட நான் அந்த அன்பையும் பாசத்தையும் நான் உன்னிடம் கொட்டி தீர்க்க வேண்டும். உனக்காக காத்திருக்கும் எனக்கு எப்பொழுது அந்த நல்ல நேரம் வரும் என்று செய்தி அனுப்புகிறது. வேதனைப்படாதே, உன் உறவு உனக்கு கட்டாயம் கிடைக்கும். வருத்தமின்றி மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.